விருச்சிகம் ராசிக்காரர்களே, வணக்கம். இன்றைய வீடியோவில் 2025 முதல் 2027 வரை நடைபெறும் சனி பெயர்ச்சியின் விளைவுகளைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த காலகட்டத்தில் சனி உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது இடத்தில் நுழைவதுடன் இரண்டாவது, ஏழாவது மற்றும் 11வது இடங்களில் சனி பார்வையும் இருக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் மாற்றங்களை கொண்டு வரும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் என்பவர்கள் மிகவும் ஆழ்ந்த சிந்தனை உள்ளவர்கள், நேர்மையானவர்கள், திட்டமிட்டு செயல்படுபவர்கள் மற்றும் எப்போதும் தங்கள் குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்களுக்காக உழைப்பவர்கள். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும், எப்படி சவால்களை சமாளிக்க வேண்டும் மற்றும் என்ன நற்பலன்கள் காத்திருக்கின்றன என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பது மிகவும் முக்கியமானது. 2025 முதல் 2027 வரை காலகட்டத்தில் சனி ஐந்தாவது இடத்தில் நுழைவதால் குடும்ப வாழ்க்கையில் சில சவால்கள் வரலாம். குறிப்பாக குழந்தைகள் தொடர்பான பிரச்சினைகள் அல்லது குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் இது ஒரு பாடம் கற்றுத்தரும் காலம். சனி உங்களுக்கு பொறுமையையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தரும். குடும்ப உறவுகளை பலப்படுத்த நீங்கள் மேலும் அக்கறை காட்ட வேண்டும். சிறிய விஷயங்களில் தன்னை தாழ்த்திக் கொள்வது, மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வது போன்றவை உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும். வணிகத்தில் ஈடுபட்டுள்ள விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். சனி ஐந்தாவது இடத்தில் இருப்பதால் புதிய திட்டங்கள் தொடங்குவதில் கவனமாக இருக்க வேண்டும். முதலீடுகள் செய்யும் போது முழு விவரங்களையும் ஆராய்ந்து பின்னர் முடிவு எடுக்க வேண்டும். இரண்டாவது, ஏழாவது மற்றும் 11வது இடங்களில் சனி பார்வை இருப்பதால் வணிகத்தில் புதிய கூட்டுப் பங்காளர்கள் அல்லது வாடிக்கையாளர்கள் வரலாம். ஆனால் அவர்களுடன் ஒப்பந்தங்கள் செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பொறுமை மற்றும் ஒழுக்கம் உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் கடின உழைப்பை தேவைப்படுத்தும். சனி ஐந்தாவது இடத்தில் இருப்பதால் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் உங்கள் முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போகலாம். இது உங்களை ஏமாற்ற வைக்கக்கூடும். ஆனால் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஏழாவது இடத்தில் சனி பார்வை இருப்பதால் உங்கள் சகாக்கள் அல்லது மேலாளர்களுடன் நல்ல உறவை பராமரிக்க வேண்டும். இது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவும். நிதித்துறையில் சனி இரண்டாவது மற்றும் 11வது இடங்களில் பார்வை இருப்பதால் சிக்கனம் மற்றும் திட்டமிடல் மிகவும் முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். சிறிய சேமிப்புகள் கூட பின்னர் பெரிய பலனை தரும். புதிய முதலீடுகள் செய்யும் போது முழு விவரங்களையும் ஆராய்ந்து பின்னர் முடிவு எடுக்க வேண்டும். 11வது இடத்தில் சனி பார்வை இருப்பதால் பழைய முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. சனி 5வது இடத்தில் இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் மற்றும் கவலைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே யோகா, மெடிடேஷன் போன்றவற்றை பயிற்சி செய்யலாம். குறிப்பாக இதயம் மற்றும் இரத்த சுற்றோட்டம் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். எனவே உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். 5வது இடம் குழந்தைகள் தொடர்பானது. இந்த காலகட்டத்தில் குழந்தைகளின் கல்வி அல்லது வளர்ப்பில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் இது ஒரு பாடம் கற்றுத்தரும் காலம். குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுங்கள். அவர்களின் திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். சனி 5வது இடத்தில் இருப்பதால் பயணங்கள் தொடர்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிடப்பட்ட பயணங்கள் நல்ல பலனை தரும். விருச்சிகம் ராசிக்காரர்களே, 2025 முதல் 2027 வரை காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். சனி உங்களுக்கு பொறுமை, ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பை கற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பம், தொழில், நிதி மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். நம்பிக்கையை இழக்காமல் சனியின் பாடங்களை ஏற்று உங்கள் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்துங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு நீண்டகால நற்பலன்களை தரும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.